ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து சண்டே. நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் மீன் குழம்பு, அப்புறமா மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். வறுவல் என்னென்ன போடுறேன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பழுத்த பச்சை மிளகா, இது போட்டு அரைச்சிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து அரைச்சி நைஸாக அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் மீன் வறுவல் பொடி. எனக்கு வந்து நான் மணக்காடு மசாலா எடுத்துருக்கிறேன். எங்கள் ஊரில் இது கிடைக்கும், அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. எந்த மீன் வறுவல் பொடி கூட வறுவல் பொடி போடலாம். நான் இன்னைக்கு இது போடுறேன். அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஏன்னா வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. அது கொஞ்சம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எண்ணெய் ஒரு ஸ்பூன். எண்ணெய் எதுக்குன்னா அந்த மசாலாலாம் வந்து அந்த மீனில் வந்து நல்லா வந்து அப்ளை ஆகிக்கிறதுக்காக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒன்றா ஒன்றா. இப்படி செய்யும்போது நல்லாயிருக்கும். நல்லா வந்து கலக்கி அப்புறம் மீனில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு வறுத்தா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன மீன் எடுத்துருக்காருன்னா பாறை மீனும் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாய மீன் நல்லா உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சாச்சு. ஏங்க பாறை மீனே எடுத்துகிட்டு வர? லோகு கட்லாலாம் இல்லையா?
கடையில் என்ன மீன் வருதோ அதுதானே எடுத்துகிட்டு வர முடியும்.
ஆனால் நம்மளுக்கு பாறை மீன் தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுல்ல. பாறை மீனும் அப்புறமா விவசாய மீன்.
பாறை மீன் தான் உசுரோட கிடைக்குது. மீதி எந்த மீன் இருந்தாலும் ஐஸ் போட்டு தான் வருது. அதனால் ஐஸ் போட்டது ரொம்ப யூஸ் பண்ண தேவையில்லைன்னு சொல்லிட்டு என்றைக்குனா ஒரு நாளைக்கு அதை எடுத்துக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாறை மீனும் டேஸ்ட் நல்லா இருக்கு. ஏங்க
கடையிலே இந்த மீன் தான் அதிகமாக ஓடுது.
பாறை மீன் வந்து குழம்புக்கும் நல்லா இருக்கும், பார்த்தீங்கன்னா வறுக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். ஆனால் எங்கள் பாப்பாவுக்கு வந்து பாறை மீன் வந்து குழம்பு வச்சா பிடிக்காது. அதனால ஃப்ரை பண்ணாதான் பிடிக்கும். அதனால நான் வந்து ஃப்ரையே பண்ணிடுவேங்க.
குழம்ப விட ஃப்ரை தான் நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. அதனால் எல்லோரும் வந்து அதுதான் விரும்பி சாப்பிட்றாங்க.
ஆமாம்,
ஒரு நாள் இது குழம்பு வைக்கிறத நம்ம ரெசிபி எடுத்து போடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மீனை வந்து நம்ம வந்து மசாலா பொடி போட்டு நல்லா பெரட்டி வச்சுட்டோம். அது கொஞ்ச நேரம் ஊறட்டும். அது உப்பு காரெல்லாம் அந்த மீனில் கொஞ்சம் ஊறின பின்னாடி நம்ம ஃப்ரை பண்ணாங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு எல்லாம் வணக்கிக்கலாம். அதில் வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு எதுக்காக நம்ம போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஏரி மீன், விவசாய மீன். அது வந்து கொஞ்சம் கவுச்ச வாடை அந்த குழம்புல அடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம இது சேர்த்திக்கிறோம். எல்லாம் போட்டாச்சு. இன்னும் இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அப்படின்னா சின்ன வெங்காயம். இது தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம், குழம்பு தாளிக்கிறதுக்கு. அது வணக்கிறதுக்கு. சின்ன வெங்காயம் நம்ம போடுற வரைக்கும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. எந்த அளவுக்கு நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சதை போட்டுக்கணும். ஒரு தக்காளி போட்டுக்கோங்க, சின்னதாக ஒரு தக்காளி.
மீன் குழம்பு தக்காளி போடாம போடுவாங்க?
ஆமாம், தக்காளி போடுவாங்க. இந்த சண்டே ஆனால் மட்டுமே நம்மளுக்கு லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில டிஃபன் செய்யணும், திரும்ப மதியத்துக்கு சமைக்கணும். அது நான்வெஜ்ஜுன்னு எடுத்துட்டாலே பார்த்தீங்கன்னா 4 மணி ஆயிடுச்சுங்க. சமையல் கட்டை விட்டு நம்ம வெளியே வரது எல்லாம் செஞ்சு வச்சு எல்லாம் கழுவி நீட்டாக எடுத்து வச்சுட்டு வரது.
வாய்க்கு ருசியாக சாப்பிட்ணுன்னா செஞ்சு தான் ஆகணும்.
சரி, நீங்க அதை சொல்லிட்டீங்கல்ல, நானே வாரம் வாரம் நானே தானே செய்யறேன் சமையல் நான்வெஜ். நீ ஒரு டைம் செஞ்சு தரது எனக்கு.
அப்படியா?
ம்.
சமையல் மட்டும்தான் நீ செய்கிற, பாத்திரம் கழுவுறது, அதை க்ளீன் பண்ணி வைக்கிற வேலைலாம் யார் செய்கிறது?
நீ தான் செய்யற. இருந்தாலும் அந்த சமையல் வேலையும் செஞ்சு வச்சிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
அப்புறம் என்ன? ம். ஆமாம்மா, வெளியே வேலையும் பார்த்துனே உனக்கு வந்து நான் சமையலும் செஞ்சு கிடப்பேன்.
பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வணங்கிடுச்சு. வணங்கின பின்னாடி நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரம் சாப்பிடுவோம், அதனால 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூனு, கரம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சாரி, கறி மசாலா தூள் இது போட்டுக்கலாம். அது பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு மசாலா தூள் கொஞ்சம் வணக்கிக்கலாம்.
ம்.
இந்த அளவுக்கு நல்லா வணக்கிட்டோம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
அவ்வளோதான், நல்லா வணக்கியாச்சுங்க. இல்லையா அங்காமா இது கொண்டு போய் ஃபேன் காற்றுல ஆரம்பி கீழே போட்டுறாத, பார்த்து கொடுத்து தூக்கிட்டோம். ஸ்கூல் வேற லீவ் விட்டாங்களா, நீ இந்த பிள்ளைங்க சமையல் ரூம்லயே ரவுண்ட் அடிப்பாங்க. என்ன செஞ்சு என்ன செய்யறீங்க, என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்கன்னு நம்ம எந்த வேலையும் செய்ய விடாதுங்க.
அம்மா வச்சுட்டேன்.
வச்சிட்டியா? எத்தனை நாள் லீவ் உனக்கு ஸ்கூலு?
11 days.
11 days லீவா? எப்படி 11 டேஸ் வரும்?
ம்.
10 டேஸ் லீவ் இல்லை இல்லையா? 11 டேஸ் ஒரு நாள் நீ எக்ஸ்ட்ரா சொல்றியா?
இல்ல
ஆ
அம்மா, லீவ் டேஸ்ல எங்க கூட்டிட்டு போவீங்க?
ஆ எங்க கூட்டிட்டு போறதாம்மா? எங்க கூட்டிட்டு போற? உங்க அப்பா தான் மணி, காசு, பணம், துட்டு, மணி மணி. எங்க கூட்டிட்டு போறீங்க மணிவண்ணன்?
எங்கேயோ ஒன்று கூப்பிட்டு போகிறதான், கூப்பிட்டு போகிறப்ப சொல்கிறேன்.
இப்போ லீவ் விடுறது பெருசு இல்லைங்க, வெளியே ரவுண்ட் அடிக்கிறதுல காசு பட்ஜெட் தான் இப்போ ப்ராப்ளம். ஆமா தானுங்க?
ஆமாம் ஆமாம்
போயிடலாம். எப்படி ஓகேவா? கோயம்புத்தூர் போகலாமா இல்லை வந்து டூர் மாதிரி என்ன போகலாமா?
டூர் கோயம்புத்தூர் போனா போர் அடிக்குது.
இப்போ வந்து நாங்கள் டூர் மாதிரி போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதோட வீடியோவும் உங்களுக்கு நான் போடுறோம். எங்கே போகிறோன்றது சஸ்பென்ஸ்.
ஆமாம்.
ஏய் பார்த்தீங்கன்னா வணக்கினதெல்லாம் ஆறியாச்சு. இப்போ வந்து தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. மீன் குழம்புக்கு வந்து தேங்காய் கொஞ்சமாக தான் சேர்த்திக்கணும், ஒரு அரை முறுக்கி கம்மியாக.
இங்கே புளியெல்லாம் ஊற வச்சுட்டு எடுக்குது.
ஆமாம் ஆமாம்,
ம்.
வெறும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து நம்ம குழம்பு தாளிக்க வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. அப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாம்.
வெந்தயம் ஏன் எல்லா குழம்புலையும் நீ சேர்த்துற?
அது புளிக்குழம்பு பொறுத்த வரைக்கும் மீன் குழம்புக்கு, அப்புறமா வெண்டைக்காய் புளிக்குழம்பு, கத்திரிக்காய், அதுக்கெல்லாம் கொஞ்சம் வெந்தயம் போட்டோம்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும், டேஸ்ட் கொடுக்கும். அதனால
எனக்கு தெரிஞ்சு வெந்தயமெல்லாம் வந்து நம்ம வீட்டில் இருக்க முறத்துக்கு தான் போட்டு வலிப்பாங்க.
ஏய் வெந்தயம் போட்டு குழம்பு தாளிப்பாங்க. உங்க அம்மா செய்யுமா? செய்யறது இல்லையா உங்க அம்மா அது மாதிரில?
அதெல்லாம் செய்யாது, முறத்தை தான் போட்டு வலிக்கும் எங்கள் அம்மா.
ஏன் நீ வேற காமெடி பண்ணிட்டு இருக்கிற? எல்லாருமே தான் செய்வாங்க.
ஆஹா சரி.
கடுகு வச்சுட்டு சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம்.
கேமராமேன்
இங்கே ஏதோ ஒரு ஜந்து நிற்க மாட்டேங்குது.
நீ உனக்கு என்னலையே வேலை எங்க சமையல் ரூம்ல
நான் எங்க அப்பா கூட விளையாடிட்டு
என்ன விளையாடுற?
எப்படியோ எனக்கு வந்து வேலை ரெடி பண்ணி வச்சிட்டேன். சிங்கிறப்ப பாத்திரம் போட்டு அப்படித்தானே?
ஆமா,
அப்புறம் கேட்டால் நான் மட்டும் தான் வேலை செய்கிறேன், நான் மட்டும் தான் சமைக்கிறேன்ற ஹெல்ப் பண்ணாத மாதிரி.
நீங்க ஹெல்ப் பண்றீங்க, நீங்க ஹெல்ப் பண்றேன்னு நான் சொல்லவே இல்லையே. வாங்க பின்னாடி கொஞ்சம் புளி ஊத்திக்கலாம். கரெக்டு தான்.
புளி தண்ணி ஊத்திட்ட என்னமோ போட்டு கலக்கிற,
என்னென்னமோ போட்டு கலக்கிற நேரத்தை என்ன போட்டு கலக்குறாங்க, தேவையான போட்டு போட்டு கலக்குவாங்க. எப்படியோ குழம்பு டேஸ்டா இருக்குதா இல்லையா?
என்னமோ வழக்கமா செஞ்சு வைக்கிறேன், நாங்களே சாப்பிட்றோம்.
அட பாவிங்களா, நல்லா சொரணையா இருக்குது, நல்லா முட்டு முட்டுன்னு முட்டுறது, அப்புறம் சொல்றது.
அதான் பாருங்க, என்னடா பொடி போடுறது சொல்றதெல்லாம் ஒன்றும் இல்லை, மொத்தத்துல எல்லா பொடியும் போடுறது.
இது வந்து மீன் குழம்பு மசாலா. இது கொஞ்சம் புளிக்கு நம்ம போட்டு கலரிக்கலாங்க.
இங்க பாருங்க, இதே மாதிரிதான் பொடி பேரை சொல்றதெல்லாம் ஒண்ணுல பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் போட்டு போட்டு கிளாடுறது, கை கொததெல்லாம் சீக்கிறது.
கைக்கு வந்ததெல்லாம் போட்டு சமைக்கிறது தான் சமையல். நம்மளுக்கு தெரிஞ்சு செய்யறது தான் சமையல்.
அது நீ மட்டும் தின்னா பரவாயில்ல, நாங்களும் தானே சாப்பிடணும்.
நீங்க தான் டெஸ்ட் நீங்க ரெண்டு பேர் இருக்கிறீங்க.
நாங்க டெஸ்ட் இல்லைங்களா? சரி, ஒரு வழியா எல்லாத்தையும் போட்டு கிளாரி முடிச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
அவ்வளவுதான். அப்படியே இது மசாலா ஊத்திட வேண்டியதுதான். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா ஊற்றிக்கலாங்க அரைச்சது.
நம்ம ஆட்டி வச்ச மசாலா வந்து
ஆமாம், மசாலா ஊற்றி அப்படியே வந்து ஒரு 2 நிமிஷம் கலக்கணும் அந்த புளித்தொக்கோட.
எப்படியும் குழம்பு 2 வேளைக்கு வர மாதிரி தான் வைக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நைட்டுக்கு அதே தான். திரும்ப நைட்டுக்கு ஒரு வாட்டி செய்வாங்க.
வழக்கமா எல்லாரும் அப்படித்தானே.
ஏன் நீங்க சமையல் ரூம்லயே போட்டு சமாதி பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டியா இல்லை எப்படி?
ம்.
எங்க அம்மா வீட்டுல எவ்வளவு ஜாலியா இருந்தா. இங்க வந்து என்னை எப்படி எல்லாம் கொடுமைப்படுத்துறாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு செய்யி, பாத்திரம் கழுவு.
எப்படி உங்க அம்மா வீட்டுல ஜாலியா இருந்தியா?
ஆமா.
இங்கே விட ஜாலி எங்கேயும் இருக்க முடியாது உன்னால. நான் எல்லாருக்கும் சொல்றேங்க, புருஷன் வீட்டை தவிர உன் அம்மா வீட்டுக்கு போனாலுமே சாப்பாடு செய்யணும், அதை செய்யணும், இதை விளக்குமான்னுவாங்க. ஆனா இங்க வந்தா புருஷங்கிட்டே எல்லா வேலையும் வாங்கிக்குவீங்க, சரியா?
அப்படியா? சரி.
இங்க பாருங்க, ஜென்ஸ் எல்லாம் ஒரு கமெண்ட் பண்ணுங்க, யார் யார் வீட்டுல இந்த மாதிரி வேலை வாங்குறாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் எங்க வீட்டுல நான் கேள்வி கேட்க முடியும்.
அப்படின்னு பார்த்தா எல்லாம் எங்க அம்மா வீட்டுக்கு போனா எங்க அம்மாவே சாப்பாடுலாம் செஞ்சிருவான். காலையில 10 மணி 11 மணிக்கு எழுவேன். எந்திரிக்கும் போதே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவாங்க அம்மா. போய் சாப்பிட்டு ஜாலியா உட்காந்து நியாயம் பேசுறது. இங்க வந்தா காலையில எந்திரிக்கணும், சாப்பாடு செய்யணும், என்னடா வாழ்க்கை இது தோணுது. அம்மா வீட்டுக்கு
ஆமாம்மா, இங்க வந்து காலையில எழுந்து சாப்பாடு செஞ்சுட்டு 9 மணில திரும்ப படுத்து தூங்குறது தான் வேலை.
ஆனா உங்க அம்மா வீட்டில் அப்படியா 10 மணிக்கு சாப்பிட்டு வேலைக்கு போயிட்டு திரும்ப 6 மணிக்கு வரணும். இங்க
நான் வேலைக்கு போயிட்டு இருந்தப்ப சொல்றேன்.
ஆமா,
அது ஆமா, அப்ப சொன்னேன்.
அப்படியே மகாராணி ஆட்டம் இருந்தீங்களாமா.
நான் அப்போ ஜாலியாக அந்த வேலைக்கு போவேன். ஜாலியாக 8 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவோம் வேலைக்கு. போயிட்டு வந்து என்ன வேலைக்கு போறேன்னு பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீனை போட்டுடலாம். மீன் போட்டு ஒரு 2 நிமிஷம்.
மீனை போட்டால் 2 நிமிஷத்துல வந்துருமா?
மீன் வேகிறதுக்கு 2 நிமிஷம் தானா?
எனக்கு தெரியல, ஏன்னா நான் பண்ணதில்ல அது.
மீன் ரொம்ப நேரம் வேகாது, ஒரு 2-5 நிமிஷம் மினிமம். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளாரே வெந்துடும். ரொம்ப நேரம் வேக விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே குழஞ்சிரும். அவ்வளோதான். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா கொதிச்ச பின்னாடி ஆஃப் பண்ணிட வேண்டியது.
என்ன பண்ற? மீன் குழம்பு செஞ்சே செய்யலையா?
செஞ்சுட்டுங்க.
என்னாச்சு மீன் குழம்பு?
மீன் குழம்பு மீன் கொஞ்சம் குழஞ்சிருச்சு.
அந்த மீனை எத்தனை வாட்டி தான் சாவடி போய் தெரியல. அந்த மீன் குழம்பு செய்யறன்ற பேர்ல
நான் பண்ணட்டும்?
வாங்கிட்டு வந்து 7 மீன், அந்த 7 மீன் என்ன பண்ண?
நான் என்ன பண்ணிட்டேன், ஃபோன் வந்தது, ஒரு 2 நிமிஷம் பேசினேன். சிம்ல வச்சுட்டு தான் போனேன் இருக்கும். அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னு பாரு.
நாசமா போச்சு அப்படித்தானே?
இல்லைங்க, ஒரு 2-3 மீன் மட்டும் கொஞ்சம் குழஞ்சிருச்சு. குழையாத மீன் அங்கே ஓரமா வச்சு.
இது மீன் குழம்பு இல்ல, மீன் சொக்கா ஆகி போச்சு.
சரி விடு, இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் தான்.
பண்ண தப்பு எப்படி எல்லாம் மேக்கப் போடுறப்ப
என்ன பண்றது, நான் ஒரு 2 நிமிஷம் உன்னை பார்த்து சொல்லிட்டு போனேன், நீ என்ன பண்ண?
என்னத்த பார்த்து சொல்லிட்டு போனேன்?
போன் பேசிட்டு வந்தேன் ஒரு 2 நிமிஷம், அதுக்குள்ள மீன் இப்படி ஆயிடுச்சு. போன் எடுத்தாலே எந்த வேலையும் ஓடுறதில்ல.
வறுக்கு மீனா உருப்படியே செய்வே இல்லை கறிக்கு வச்சிருவியா?
ஏ கரெக்டாக தானே செஞ்சுட்டு இருக்கிற, நல்லாதான் இருக்கும்.
நான் பாக்குறேன்.
அது கொஞ்ச நேரம் ஒரு செகண்ட் ஏமாந்துட்டேன், அதனால ஒரு 2 மீன் குறைஞ்சிருச்சு. உனக்கு என்ன குறையாத மீன் உனக்காக தனியா ஒன்னே ஒண்ணு இருக்குது, அதை எடுத்துறேன். குழஞ்ச மீன் வேணா நான் சுக்கா அது பொரியல் மாதிரி சாப்பிட்டுக்கிறேன். ஒரு மீன் முழுசா இருக்குது, அது குழம்பு மீன். குழஞ்ச மீன் பொரியல் உனக்கு.
இதெல்லாம் என்ன பண்ணி சொல்றது தெரியல.
சரி விடு, என்னைக்கோ ஒரு நாளைக்கு தானே கொஞ்சம் ஏமாந்துருமா.
இந்த வறுக்கு மீனாச்சும் ஒழுங்கா செஞ்சு தொலை.
ஒழுங்கா பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் போன் பேசிட்டு வரதுக்குள்ள மீன் குழஞ்சே போச்சுங்க. எனக்கு மட்டும்தான் இப்படியா, இல்ல உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நடந்திருக்குதான்னு சொல்லிட்டு சொல்லுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எங்க வீட்டுக்காரர் வேற திட்டுறாரு, எனக்கு அழுகையா வருது.
அது அந்த மீன் வறுக்கிறதுனால வர காரத்தினால கண்ணில் தண்ணி வருது, நான் திட்டுறதுனால வரல.
இதே நம்ம தண்ணிக்குள்ள போய் போட்டு மீன் ஓட்டுற மாதிரி எண்ணெய்க்குள்ள போட்டு மீன் ஓட்டி வச்சுன்னுக்கிறேன்.
அது ஃபர்ஸ்ட் அடிச்சல அப்படிதாங்க ஒட்டும், அதுக்கப்புறம் ஒட்டாது.
அப்படியா?
ம்.
சரி, எப்படியோ ஒரு வழியா ஒட்டாம எடுத்துட்டே எடுக்குது.
ஆமா,
அதுவும் கொஞ்சம் கருகுன மாதிரி தான் கிடக்குது எனக்கு தெரிஞ்சு.
அது என்னன்னு தெரியலங்க. ஃபர்ஸ்ட் அடிச்சல் போடும் போதெல்லாம் எனக்கு வந்து அடியில வந்து ஒட்டிது, ஏன்னு தெரியல.
ஒரு பாசமா செய்யணும் மீனெல்லாம். எரிச்சல் செஞ்சா அப்படித்தான், வேலை செய்யணுமேன்னு செஞ்சா அப்படித்தான்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ சும்மா அதே வச்சு கதை கதை அடிக்காத நீ. அது செய்யும் போது அந்த மாதிரி ஆகுது. நான் என்ன பண்றேன்?
ஏன் அந்த மீன்ல எது பாக்ஸில் போட்டு எடுக்குது?
இதை நைட்டு செஞ்சுக்கலாமுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோங்கன்னா நைட்டு செஞ்சுக்கலாம்ல. அதுக்குதான் ஒரே முட்டை சாப்பிட முடியாது எல்லாத்தையும்.
நைட்டுக்கும் சேர்த்து வச்சுட்டப்ப நைட் பொரிச்சு சாப்பிடலான்னு.
ஆமாம் ஆமாம், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.
இப்ப பொரிச்சது இதுவா?
ஆமாம்.
எப்படியோ வெற்றிகரமா ஓரளவுக்கு செஞ்சுட்டே எடுக்குது. குழம்பு தான் நாசம் பண்ணேன்.
ஏய், குழம்பு நல்லா தான் இருக்குது. மீன் மட்டும் ரெண்டு மீன் குழஞ்சிருச்சு, அவ்வளோதான். குழம்பு டேஸ்டெல்லாம் வந்துருச்சு.
ம்
அதெல்லாம் குழம்புல
சரி, அவ்வளோதான், சாப்பிட போலாமா?
அவ்வளோதான். விசில் அடங்கிட்டா கொஞ்ச நேரம் இருக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சமையல் ஆயிடுச்சு. என்ன சாப்பாடு வாங்க பார்க்கலாம்.
என்ன சாப்பாடுன்னு தெரியவே தெரியாதா? காலைல மீன் எடுத்துன்னு வந்தோம், மீன் குழம்பு, மீன் பொரியல், அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
மீன் பொரியலா?
ஏன் சாப்பாடு போட்டுக்கலையா நீ? மீன் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுக்கிறியா?
சுட சுட சாப்பாடு, மீன் குழம்பு, மீன் வறுவல். மீன் எப்படி இல்லையா?
நல்லா இருக்குப்பா.
இது பாறை மீன் நல்லா இருக்கா?
அவ மீன் சாப்பிட்றதுலயே அந்த பாறை மீன் ஒன்று தாங்க சாப்பிட்றான். அதுதான் அவளுக்கு பிடிச்சிருக்குது. அது குழம்பு மீன் சாப்பிட்றதே இல்லை, வறுத்த மீன் தான் சாப்பிட்டுக்கிறான்.
ம்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.
எப்படியோ வெற்றிகரமாக இந்த மீன் குழஞ்சு போன குழம்பு நீயே ஊற்றி சாப்பிட்ற.
என்ன பண்ணுறது, ஒரு 2 நிமிஷம் இதாயிடுச்சுங்க குழம்பு. அதனால மீன் கொஞ்சம் குழஞ்சிருச்சு.
டாப் டாப்பாக கலந்துருச்சு.
மீன் ஃப்ரை ஒன்று. சாப்பாடு ஏன் வேணான்ற? வறுத்து சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிறியா? குழம்பெல்லாம் நல்லா டேஸ்டாக இருக்கு.
ம்
ஒரு மீன் மட்டும் கொஞ்சம் குழஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
மீனில் குழம்பு கொஞ்சம் கம்மியாக்குது, அவ்வளோதான். அவ்வளோதானே?
அப்படிலாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. எப்ப இருந்தாலும் அப்படிதான் சாப்பிட போறீங்க.
ம் சரி சரி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Friends.
Bye friends.